வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மாருதி சுசுகி நிறுவனத்துடைய EV vehicles இருக்குல்ல, அது உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை தொடங்கி வைப்பதற்காக பிரைம் மினிஸ்டர் குஜராத் போயிருக்காரு, அகமதாபாத் போயிருக்காரு. அங்கே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பிஎம்க்கு கிடைச்சிருக்கு. எந்த மாநிலத்துக்கு போனாலுமே பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் பிஎம்க்கு இருக்கு. அவருடைய சொந்த மாநிலத்துக்கு போனால் வரவேற்பு இருக்காதா? மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பிஎம் modi க்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போது ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா கையில் தீபாராதனை இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து பிஎம் modi க்கு காட்டுறாங்க. பிரைம் மினிஸ்டர் அவருடைய காரில் வந்து போய்க்கு இருக்காரு. ரோட் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்களே, மக்களுக்கு கை காட்டிட்டு போய்க்கு இருக்கும்போது சாலையுடைய ஓரத்தில் தீபாராதனையோட ஒரு பெண் வந்து பிஎம்க்கு காட்டுறாங்கங்க. அவங்கள ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்கி பிஎம்க்கு தீபாராதனை காட்டுறாங்க. வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் டயத்தில் டிஎம்சியுடைய தேர்தல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் இருந்தார். அப்ப அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். என்னன்னா, பாஜகவை சேர்ந்தவர்கள் பிரதமர் modi யை கடவுளாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லலை, பிரசாந்த் கிஷோர் சொன்னார். அது குஜராத்தில் பாருங்க ப்ரூவ் ஆயிருக்கு பாருங்களேன். இந்த புகைப்படம் கடவுளுக்கு தீபாராதனை காட்டும் போது கண் கலங்கும்ல சில பேருக்கு உணர்ச்சி வசப்பட்டு சில பேர் வந்து உணர்ச்சி பொங்க கண் கலங்குவாங்க. அது மாதிரி பிஎம் modi க்கு தீபாராதனை காட்டியிருக்காங்க ஒருத்தங்க. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு. இந்த புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இதை பாஜகவினர் ஷேர் பண்ணி இதுதான் வாக்கு திருட்டு போல, இப்படிதான் modi வாக்குகளை திருடுறாரு போல, பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக காங்கிரஸை கலாய்க்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், செப்டம்பர் மாதம் பம்பையில் உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடக்குது, சங்கம நிகழ்ச்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்களை சிறப்பு விருந்தினராக பினராயி விஜயன் கவர்மெண்ட் இன்வைட் பண்ணியிருக்காங்க. கேரளா பாஜக கடும் எதிர்ப்பு. கேரளா பாஜக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை எவ்வளவு இழிவாக பேசினாரு, அதற்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல ஸ்டாலின். அதனால ஸ்டாலினை சிறப்பு விருந்தினராக ஐயப்ப பக்தர்கள் மாநாடுக்கு கூப்பிட்டா டெஃபினட்டா மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு கேரள பாஜக வார்னிங்லாம் வந்து கொடுத்தாங்க. 2 நாளா இதுதான் கேரளா பாலிடிக்ஸ்ல பெரிய ஹெட்லைன்ஸாவே போணுச்சு. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பினராயி விஜயனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு என்னால் வர முடியாது, ஆல்ரெடியே நான் வந்து ஒத்துக்கிட்ட நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால இதில் என்னால் கலந்துக்க முடியாது, என் சார்பாக சேகர் பாபு மற்றும் PTR Palanivel Thiagarajan என்னுடைய மினிஸ்டர்ஸ் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு பினராயி விஜயனுக்கு கடிதம் எழுதியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். இப்போ இதற்கு பாஜக என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, கேரள பாஜகவுடைய சம்பவத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பயந்துட்டார் போல, அதனால தான் அவர் போகாம தன்னுடைய மினிஸ்டர்ஸை வந்து அனுப்பி வைக்கிறாரு. டெஃபினட்டா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேரளாவுக்கு வந்திருந்தாருன்னா கருப்பு கொடி காட்டக்கூடிய போராட்டம், கருப்பு பலூன் பறக்க விடக்கூடிய போராட்டம்லாம் நாங்கள் நடத்துகிற பிளான்ல இருந்தோம் அப்படின்னு கேரளா பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
அதிமுகவுடைய பிரச்சார பயணம் நடக்குதுல்ல, இபிஎஸ் உடைய பிரச்சார பயணத்துல ஆம்புலன்ஸை திமுக வேணும்னே அனுப்பிடுறாங்க, எங்க கூட்டத்தை கெடுக்கிறதுக்காகவும் இங்க கூடியிருக்கக்கூடிய மக்களுக்கு ட்ரபுளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் திமுக அரசாங்கம் வேணும்னே பண்றாங்க அப்படின்னு இபிஎஸ் சொன்னாரு. வரக்கூடிய ஆம்புலன்ஸ்ல நோயாளிகளே இல்லை, இனி ஆம்புலன்ஸ் இந்த பக்கத்து வந்துச்சுன்னா ஓட்டக்கூடிய டிரைவரே நோயாளியாக மாறி அந்த ஆம்புலன்ஸ்ல போக வேண்டியது நிலைமை வரும் அப்படின்னு இபிஎஸ் ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தாரு. இது எங்கன்னா அணைக்கட்டு தொகுதியில் இப்படி பேசியிருந்தாரு. திருச்சி துறையூர்ல இபிஎஸ் பேசும்போது அதே மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. விபத்தில் சிக்கியவரை மீட்பதற்காக அந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஆனால் இங்கே கூடியிருந்த அதிமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து கீழே இறங்க சொல்லி தாக்க முற்பட்டிருக்காங்க. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்கன்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தாக்கினால் 3லிருந்து 10 வருடம் சிறை, ஜாமீனில் வெளிவர இயலாத பிரிவின் கீழ் கைது அப்படின்னு இப்ப கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்றதை கேட்டு லைஃபை தொலைச்சிக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து தாக்குறது, ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்துறது, இது மாதிரியெல்லாம் உணர்ச்சி வசப்பற்ற வேண்டாம் தொண்டர்கள் அதிமுகவினர். கேஸ் விழுந்துச்சுன்னா பாருங்க, ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கு 3லிருந்து 10 வருடம் சிறை அப்படின்லாம் சொல்லப்படுது. அதனால ஆம்புலன்ஸ் விவகாரத்தில் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டாம். நோயாளியோட தான் ஆம்புலன்ஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நோயாளியை பிக்கப் பண்றதுக்காக கூட, ரிசீவ் பண்றதுக்காக கூட ஆம்புலன்ஸ் நோயாளி இல்லாமல் போகலாம். அதனால அவசரப்பற்ற வேண்டாம் அதிமுகவினர் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய கூட்டணியுடைய வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் யாரு? sudarsan reddy அவர்கள். sudarsan reddy அவர்கள் வந்து இந்திய கூட்டணியுடைய வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட். தமிழகத்தில் திமுக உடைய கூட்டணி கட்சிகள் sudarsan reddy அவர்களுக்கு வரவேற்பு, வாழ்த்து இதெல்லாம் வழங்கியிருக்காங்க. நேராக sudarsan reddy அவர்களை அழைத்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இப்போ அமித்ஷா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தார்ல sudarsan reddy, அப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. என்னன்னா, மன்மோகன் சிங் கவர்மெண்ட் நக்சல்களுக்கு எதிராக சாவ்லா ஜூடும் அப்படிங்கிற நக்சல் ஒழிப்பு அமைப்பை உருவாக்க முடிவெடுத்தாராம். சாவ்லா ஜூடும் அப்படிங்கிற நக்சல் ஒழிப்பு அமைப்பு, அதை பழங்குடியின இளைஞர்களை திரட்டி நக்சல்களுக்கு எதிராக நக்சல் ஒழிப்பு அமைப்பை உருவாக்க முடிவெடுத்திருக்காரு. இதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல அந்த சாவ்லா ஜூடும் அப்படிங்கிற நக்சல் ஒழிப்பு அமைப்புக்கு தடை விதிச்சாங்க சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு. இந்நேரம் அந்த அமைப்புக்கு தடை விதிக்காம இருந்திருந்தா எப்பவோ இந்தியாவில நக்சலிசம் அப்படிங்கிறது முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருக்கும். இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் 2026 மார்ச் 31 டெட்லைனா வச்சு நக்சல்களுக்கு எதிரான ஆபரேஷன் நடத்திட்டு இருக்காங்க. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு? இந்த அமைப்புக்கு sudarsan reddy பெஞ்ச் வந்து தடை விதிக்காம இருந்திருந்தா இன்னும் சில வருடங்களுக்கு முன்பாகவே நக்சலிசம் அப்படிங்கிறது நம்ம நாட்டிலிருந்து வேரோடு பிடுங்கி எறியப்பட்டிருக்கும். இப்படி நம்ம நாட்டுக்கு எதிரான தீர்ப்பை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேச இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்திய கூட்டணி அமித்ஷாவுடைய கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.